நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamil நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ அந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி இந்த கும்பராசி. இதுலமே பாருங்க, ரொம்ப லாபகரமான ராசினா கும்பம் தான். எப்படி லாபகரமான ராசி, அதிகமாக பிரம்மாண்டமான கற்பனையான ராசி கும்பராசியை சொல்றாங்க. இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ணவே முடியாது. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை பயங்கரமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பார்க்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி தாங்க. பயங்கரமா ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசியும் இந்த கும்பம் தான். கும்பம் கலசம் எங்க இருக்கும்? மதிப்பு மரியாதை உள்ள இடத்துல தான் இருக்கும். இதாங்க கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி. எப்படி அதிசாரமான உச்சமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு 50 நாள். துணிஞ்சு அடிங்க. எப்படி துணிஞ்சு இறங்கணும். டிசம்பர் மாசம் 6ஆம் தேதியில எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் நிச்சயம். ஒரு மனிதனுக்கு குரு தாங்க தங்கம், பொன், பொருள், நகை, உங்களுடைய ஒழுக்கம் எல்லாமே குரு பகவான் தாங்க. ஒருத்தர் ஆசிரியர் வேலை பார்க்கிறாரு, நீதிபதியா இருக்கிறாரு, ஒரு 10 பேர் பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபட பண்றாரு, ஒரு ஆன்மீகவாதியா இருக்கிறாரு, வங்கி பணியில வேலை பார்க்குறீங்க, பேங்க் வட்டி தொழில் பண்றீங்க, கமிஷன் வியாபாரம் பண்றீங்க, எல்லாமே இந்த குரு தான். நீதியான வேலை எல்லாமே குரு தாங்க. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். இப்ப எல்லாமே பாருங்க, உங்களுக்கு சூப்பரான டைம் பாத்துங்க குரு பகவான். ஏன்னா உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் குரு ராஜா. உங்களுடைய பேச்சு, வருமானம், இன்கம் எல்லாமே குரு தான். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு யாருன்னா மீனராசி தான். அப்ப வருமானத்தையும் இன்கமையும் குடும்பத்தையும் நீ எப்படிப்பட்ட குடும்பம் அமையும், எப்படிப்பட்ட ஒரு அனுகூலம் வரும், உங்களுடைய பேச்சுத்தன்மை எப்படி இருக்கும், எதுல போனா நல்லா இருக்கும், எல்லாமே ரெண்டாம் பாவத்தை வச்சுதான் முடியும் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கிரகம் குரு பகவான். அடுத்து 11ஆம் வீட்டு லாபஸ்தானம். நீங்க எப்படிப்பட்ட பணம் சம்பாதிப்பீங்க, எவ்வளவு பணம் உங்களுக்கு கையில நிற்கும், எவ்வளவு சேமிப்பு பீரோல நிற்கும், எப்படிப்பட்ட ஆசை நிறைவேறும், இது எல்லாமே 11ஆம் இடம் தான். பட்ட படிப்பு, மேல் படிப்பு எல்லாமே 11ஆம் இடத்தை எடுத்துக்கலாம். உங்களுடைய திருமண வாழ்க்கை ஆசைகள், நினைச்ச ஆசை சாதிக்கிறது எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். இதுக்கும் அதிபதி இந்த குரு தான். இப்ப எங்க ராஜா நிற்கிறாரு? 6ஆம் இடத்துல போயிட்டாரு. அங்க எதிரி, பகை, கடன் பிரச்சனை எடுத்துடாதீங்க. 6ஆம் இடத்துல நிறைய நல்ல விஷயம் இருக்கு, எதிரியை வெல்லக்கூடிய திறமையும் இருக்குது, பயங்கரமான வெற்றியும் இருக்குது. 6ஆம் இடத்துல கடகராசில இந்த சந்திர பகவான் நிற்கிறார். அப்ப அவருடைய பார்வை எங்கெல்லாம் பார்க்கறது? ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்களா. இப்ப எல்லாமே கோடி நன்மை உங்களுக்கு தேடி வரும். எப்படி கோடி நன்மை தேடி வரும். எல்லாருமே இந்த ஏழரை சனியை கண்டு பயந்து நடுங்கி ஒடுங்கி அப்படியே குழப்பத்துல உட்காந்துருக்காங்க. சொல்லுவாங்களா, சனி போல் கொடுக்க முடியாது, சனி போல் கொடுக்க முடியாது. சனி பகவான் யாருக்கெல்லாம் ஒரு சில பேர் கொடுத்திருப்பார், ஒரு சில பேர் கெடுத்திருப்பாருங்க. ஆனா சனி கொடுக்க யாரும் தடுக்க முடியாது ராஜா. அதுவும் நல்ல விஷயம் இருக்குது. சனி பகவான் எல்லாருமே கெட்ட கிரகத்தை சொல்லி ஒதுக்காதீங்க. சனி பகவான் நல்ல கிரகம் தான். இப்ப பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியில உங்களுக்கு பாத சனி நடக்குதா? 5 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 2.5 வருஷம் இருக்குதா? அப்ப யாருக்கு சனி பகவான் சரியில்லையே பொருளாதார வருமானத்தை தடை பண்ணியிருப்பாரு. கேட்டு பாருங்க, வருமான சேமிப்பு இருந்தா கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்களே, வருமானம் சரிப்பே இல்லைங்கிற இல்லை, ரொம்ப அறவே ரொம்ப கம்மி. லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடையாது. எத்தனை பேர் வேலையை விட்டா மட்டும் பாருங்க. நான் சொல்றது ஜூலை மாசம், அந்த ஆகஸ்ட் மாசம்.
ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகத்தில் நிறைய தடையை சந்திச்சிருப்பீங்க. வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. நிறைய விஷயத்தை இந்த ராகு வந்தப்பறம் ஆசையை தூண்டி தூண்டி விடுறாரு, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எப்படி உங்க ராசியில ராகு வந்தோன்னா ஆசையை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நீ இதை பண்ணு அதை பண்ணு, இதுல காசு வரும் அதில் பணம் வரும், நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேதே. எல்லாமே தடையாகிட்டே இருக்கு, தாமதமாகிட்டே இருக்கு. இணைச்ச காரியம் சரியா அனுகூலமாக அமைய மாட்டேது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தாமதமாகுது. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்களும் ஒரு தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் எதிரியா மாறிப்பான் பாருங்க. நண்பர்கள் இல்லை மனைவி, கணவன் மனைவி தான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி போயிருப்பீங்க. அங்கேயும் திருமணத்தை தடை வச்சு ஒரு பிரேக் அங்கே ஒரு முட்டுக்கடையை போட்டிருப்பார். நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா அந்த கும்பராசி தாங்க. ஏன்னா பிளே Tamil நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது அந்த கும்பம். இப்போ எல்லாமே டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகுது. வாழ்க்கையில எல்லாமே மாறுது பாருங்க. சரியான நேரம். குரு அதை சொன்னல, குரு பார்க்கறனா தங்கம் பொன்னா மாறும். அவர் எங்கே பார்க்கறாரு? நேரம் 6ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறாரா? எத்தனை பேருக்காண்டி தொழிலுக்காண்டி பேங்க்காண்டி லோன் கேட்டிருக்கீங்க? எத்தனை பேர் லோனு வேற எதுக்காண்டி எந்த விஷயம் லோன் கேட்டாலும் சரி, இப்ப கேட்டு பாருங்க, கடன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. பேங்க்ல லோன் கேட்கக்கூடிய அனைவருக்குமே லோன் கிடைக்கும். இதுதான் முதல் பலனே. 6ஆம் இடத்துல குரு இருந்தா லோன் கடன் உங்களுக்கு தேடி வரும். கேட்கிற இடத்துல பணம் கிடைக்கும். எங்கனாச்சும் ஒருத்தன் பணத்தை கொடுத்து ஏமாந்தா அந்த பணம் இப்போ உங்களுக்கு தேடி வரும். நிறைய பேருக்கு நகை மூலமாக பணம் வரலாம், இடம் மூலமாக பணம் வரலாம். எப்படி? இடம் மூலமாக நிறைய பேருக்கு பணம் வரலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கூட வெளிநாடு மூலமாக காசு பணம் வரலாம். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை, யோகமான வேலை இப்ப கும்பத்துக்கு இருக்கு ராஜா. எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை வரும். ஏன்னா அவர் புனர்பூச நட்சத்திரத்தை தான் போறாரு. குரு பார்க்கக்கூடிய இடம் ஸ்ட்ரெயிட்டா அவர் எங்கே பார்க்கறாருன்னா 12ஆம் பாகம் பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. நல்லா காசு பணத்துல குறை இல்லாம ப்ரொமோஷனை வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம் சூப்பராக கொடுத்துறாரு. வேலை உத்தியோகம் எந்த ஒரு தடையும் வராது. எதிரியை நான் சொன்ன 6ஆம் இடம் எதிரியை ஜெயிப்பேன்னு. மேலதிகாரி ரொம்ப பிரச்சனை பண்றாங்க அவங்கள, இப்போ பிரச்சனை இருக்காது, நிம்மதியா இருப்பீங்க. வேலை உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்க அனைவருக்கும் ப்ரொமோஷன் தேடி வரும். எப்படி ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்க ப்ரொமோஷன் தேடி வரும். உத்தியோகத்திலையும் தொழிலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் பாருங்க. இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள உடம்பு ஆரோக்கியத்தை ஹெல்த் நிறைய மருத்துவ செலவு நிறைய பண்ணிவிட்டீங்க கும்பராசிக்காரங்க. இனிமேல் செலவே இருக்காது. என்ன காரணம்? எதை வச்சு சொல்றீங்க? நோய் கிடத்துல குரு இருக்காரு, அந்த சனி பகவானை பார்க்கறாரு அவரு. அவரு 9ஆம் பார்வை சிறப்பு பார்வையாக சனி பகவான் 12ஆம் பாவத்தை பார்த்து நேரா சனி பகவானை 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இங்க மருத்துவ செலவை தூக்கி ஓரம் கட்டிடுங்க. மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க, உங்களுக்கு நிறைய அனுகூலம் வரும். வருமான இன்கம் குறை இல்லாமல் கொடுப்பார். நான் சொல்ல இடமோ வீடோ பூமியோ ஒரு செலவு நீங்க பண்ண போறீங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து வழக்குகள், வண்டி வாகனம் வாங்குறது பண்றது எல்லாருமே சரியாக போது பார்த்துங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிருங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எதுவாலும் முயற்சி பண்ணி பாருங்க. திருமணத்துக்கு அவர் தடையே சொல்ல மாட்டார் குரு.
எப்படி திருமணத்துக்கு அவர் தடையே சொல்ல மாட்டார். வெளியூர் பெண்ணோ வெளியூர் கொஞ்சம் தூரத்தில் பொண்ணோ இது மாதிரி அமையும், கண்டிப்பாக அமையும் பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் கமிஷன் வியாபாரம் இப்போ திடீர் லாட்ரி ஒன்றும் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அடிச்சிடும். நிறைய பேர் கட்டிக்கும் பணம். ஏன்னா அவர் 12ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடத்து 12ஆம் பாவத்தை பார்க்குறாரு. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் லாட்ரி வந்து எடுத்து பாருங்க, கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வர வேண்டாம். ஜாத பதம் பொண்ணு உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பராக இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே நல்ல வெற்றி உங்கள் பக்கம் தேடி வரும் பார்த்துங்க. அதேமாதிரி பாருங்கள், நிறைய பேருக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துருவார் இந்த காலகட்டம். மெயினாக ஐடிஐ ஃபீல்டு நிறைய வேலை பார்ப்பீங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நிறைய வேலை பார்ப்பீங்க, இரும்பு சார்ந்த வேலை பார்ப்பீங்க, நெருப்பு சார்ந்த வேலை பார்ப்பீங்க, மெயினாக வெளியூரில் வேலை பார்ப்பீங்க, கெமிக்கல் ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பீங்க, மருத்துவத்துறை நிறைய பேர் பயணிப்பீங்க. அடுத்து தகவல் தொடர்பு, எழுத்துக்கணித சம்மந்த தொடர்பு நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க, அக்கௌண்ட்ஸு கணக்கு வழக்கில் நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த குரு அதிசார கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றம், எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையான ஒரு மாற்றமாக அமையுது. இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்ல, முதல் நட்சத்திரமே அவிட்ட நட்சத்திரத்தை பார்த்தவங்க தான் எப்போதுமே தைரியம் தன்னம்பிக்கை. ஆனால் புழிஞ்சு போட்டார் அவிட்ட நட்சத்திரத்தை பார்த்தவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா? ஏன்னா இவங்க தைரியம் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப தடைகளை சந்திச்சிட்டாங்க லைஃப்பில். வேலை, தொழில், உத்தியோகம் இது எல்லாமே தடைப்படுச்சுங்க. எதிர்பார்த்த வேலை சரியாக கிடைக்கல, வருமானம் சரியாக கிடைக்கல, எடுக்க ஒரு முயற்சி சரியாக இல்லை, தொழிலுக்கு மந்தமாக இருந்துச்சு, தொழிலில் லாபம் கிடைக்கல, மாமனார் மாமியார் ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க, ரொம்ப குழப்பத்துக்கு உள்ளானாங்க. இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா நீங்கள் தான். எப்படி நீங்கள் தான் சந்திச்சீங்க. ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சீங்க. சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. இனிமேல் பாருங்கள், உங்களுக்கு இடமோ தொழிலோ உத்தியோகமோ பூமியோ ஏதோ வாங்க போகிறீங்க, ஏதோ கட்ட போகிறீங்க, ஏதோ ஒரு சுப செலவு இந்த அதிசார குரு பேச்சில் நடக்க போது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் இடமா இருவீங்க, தொழில் உத்தியோகம் அனுகூலம் இருக்கும், அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி பாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அரசியல், அரசாங்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குது. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரியமாக பயணிங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். அடுத்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரம்மாண்டமாக கற்பனை பண்ணுவாங்க. இவங்களுடைய கற்பனையெல்லாம் பெருசாக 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 நம்ம சாதிக்கணும் எண்ணம் நிறைய இருக்குங்க. எதுக்குமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிரம்மாண்டமான கற்பனை உங்கள் வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு வைக்க போகுது. லைஃப்பில் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய பிரம்மாண்டம் வெற்றியை கொடுக்க போகுது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், தொழில், உத்தியோகம் சூப்பராக இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே இந்த சதயனத்தில் பிறந்தவங்க சூப்பரான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், ITI field, பேங்கில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன். சதயனத்தில் பிறந்தவங்க கெமிக்கல் ஃபீல்டில் நிறைய வெற்றி உங்கள் தேடி வரும். அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்கள் பக்கம் வெற்றி தேடி வரும். நான் சொல்கிறது புரட்டாசியில் பார்த்தா எல்லாமே வெற்றியாக மாறுது, தோல்வியே உங்களுக்கு கிடையாது. இப்போ வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இப்போ சுப செலவு பண்ணுறதோ, எங்கே பேங்க்கில் போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி நல்ல ஒரு சுப செலவாக பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் பக்கம் தேடி வரும். வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நேரம் பக்கா அமையும். ஏன்னா உங்கள் அமைதிக்கேற்ற அனுகூலம் இப்போ தேடி வரும். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.